இந்த பதிவில் ஐயரின் மகளான லலிதா வெங்கடராமன் என்பவர் பகவானை எவ்வாறு கடவுளாக பார்த்தனர் என்பதை முழுமையான பக்தி என்ற கதையின் மூலம் தெரிந்து கொள்வோம். ஐயருக்கு ஐந்து பெண்களும் ஒரு மகனும் இருந்தனர். அவருடைய குடும்பத்தின் மீது பகவான் மிகுந்த அக்கறை காட்டினார். குடும்பத்தில் உள்ள அங்கத்தினர் ஒவ்வொருவரும் பகவானிடம் முழுமையான பக்தி கொண்டிருந்தனர். அதை அறிந்த மவுண்டன் பாத் என்ற பத்திரிகையாளர் மும்பையில் இருந்த ஐயரின் மகள் ஒருவரை பேட்டி காண சென்றிருந்தார். லலிதா வெங்கடராமன் என அழைக்கப்பட்ட அவர் பிரபலமான பாடகி. பகவான் விருபாக்ஷ குகையில் இருந்த நாள் முதல் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் பகவானுடன் எத்தகைய தனித்தன்மை வாய்ந்த உறவு இருந்தது என்பது குறித்து பல விஷயங்களை அவர் பகிர்ந்தார். அவர் கூறியதன் மூலம் நாமும் அதை தெரிந்து கொள்வோம். ஐயரின் குடும்பத்தில் இருந்த அனைவருமே பகவானை கடவுளாகத்தான் பார்த்தனர். குடும்பம் முழுவதும் அருணாச்சலத்தை விட்டு வேறு எங்காவது செல்ல வேண்டியிருந்தால் அனைவரும் பகவான் முன்னர் நின்று கொண்டு சரணாகதி பாடலை கோஷ்டி கானமாக இசைப்பார்கள். இதன் காரணமாக சரணாகதி என்னும் பாடல் இருபது ஆண்டுகளாக பகவான் முன் அடிக்கடி பாடப்பட்டு வந்ததை லலிதா வெங்கடராமன் தெரிவித்தார். உண்மையை சொன்னால் சரணாகதி ராமசுவாமி ஐயர் அல்லது சரணாகதி தாத்தா என்ற பெயராலேயே தனது தந்தை எல்லோராலும் அழைக்கப்பட்டு வந்தார். லலிதா வெங்கடராமனின் கணவர் வட இந்தியாவில் பணியாற்றி வந்ததால் திருமணத்திற்கு பின் எப்பொழுதாவதுதான் அருணாச்சலத்திற்கு வர முடிந்தது. ஆனால் ஆசிரமத்திற்கு சென்ற போதெல்லாம் பகவான் முன் வீணையை இசைத்து பாடவும் செய்வேன். பகவானும் சிரித்தபடி அனுபவித்து கேட்பார். ஒரு சமயம் நீண்ட இடைவெளிக்கு பின் நான் ஆசிரமத்திற்குள் நுழைந்த போது, அதோ பார், இன்று காலையில்தான் இவள் குரலை வானொலியில் கேட்டோம், இப்போது நேரிலேயே வந்து நிற்கிறாள் என அங்கு கூடியிருந்தவர்களிடம் பகவான் தெரிவித்தார். நான் பகவான் பெயரில் பாடியிருந்த இரு பாடல்களை ஒளிப்பதிவு செய்திருந்தனர். அவற்றில் ஒன்றை அன்று ஒளிபரப்பி இருப்பார்கள் என நினைக்கிறேன் என லலிதா வெங்கடராமன் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், குழந்தை பருவத்தில் விருப்பாட்ச குகையில் நான் பகவானோடு விளையாடி இருக்கிறேன். இருந்தாலும் எனது தமக்கை ராஜம் குழந்தையாக இருந்தபோது பகவான் அவளை செல்லமாக நடத்துவார்.
அவளுக்கு தலை பின்னி விடுவார். அவளது விளையாட்டுப் பொருட்களை வைத்து கொண்டு இருவரும் விளையாடுவார்கள். என் தமக்கைக்கு பகவானை மிகவும் பிடிக்கும். அதனால் வீட்டில் ருசியாகவோ விசேஷமாக உண்பதற்கு ஏதாவது தனக்கு கிடைத்தால் உடனே அதை எடுத்துக்கொண்டு பகவானோடு பகிர்ந்து கொள்ள விருப்பாட்ச குகைக்கு ஓடிவிடுவாள். ஒருமுறை பிரத்யேகமான ரகத்தை சேர்ந்த நெல் கிடைத்தது. வீட்டிலேயே அதை குத்தி அரிசியாக்கினார்கள். அந்த ரக தவிடு இனிப்பாகவும் ருசியாகவும் இருப்பதோடு ஆரோக்கியத்துக்கும் உகந்தது என்று நெல்லை குத்திய பெண் கூறியவுடன் என் தமக்கை கை நிறைய தவிட்டை அள்ளிக்கொண்டு பகவானிடம் கொடுப்பதற்கு ஓடிவிட்டாள். அகால நேரத்தில் ராஜத்தை கண்ட பகவான், எனக்கு ஏதாவது எடுத்து வந்திருக்கிறாயா என்று கேட்டார். பின் இருவருமாக அவள் கொண்டு வந்திருந்த தவிட்டை உண்டனர். வேறு சில பொருட்களையும் உடன் சேர்த்து உண்டால் அது மேலும் ருசியாக இருக்கும் என்று பகவான் அவளிடம் கூறினார். பகவானிடம் அவளுக்கு சலுகைகள் அதிகம். தான் கடவுளோடு இருப்பதை அவள் எப்போதும் உணர்ந்திருந்தாள். வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியிலும் பகவானை அவள் வழிபட்டு வந்தாள். மேலும் ராஜம் அழகாக சித்திரங்கள் வரைவாள். முறைப்படி சித்திரக்கலையை யாரிடமும் அவள் கற்கவோ அல்லது கலைப்பள்ளிகளில் பயிலவோ இல்லை என்ற போதும் அவளது சித்திரங்கள் உயிரோட்டத்துடனும் வாழ்க்கையை பிரதிபலிப்பவையாகவும் இருந்தன. பெரியவளான பின்பு தெய்வங்களின் படங்களை அவள் வரைந்து பகவானிடம் காட்டுவாள். அவர் அவற்றை மிகவும் பாராட்டுவார். ஒருமுறை மணமான பெண்களால் வணங்கப்படுபவளும் அன்னை என்ற தத்துவத்தை குறிப்பவளுமான அம்பாள் வரலட்சுமியின் படத்தை ராஜம் வரைந்திருந்தாள். சிறப்பாக இருந்த அந்த படத்தை அச்சிட்டு அனைவருக்கும் வழங்குமாறு ஆலோசனை அளித்தார் பகவான். ராஜம் எப்படியோ தேவையான பணத்தை வசூலித்து படத்தை அச்சிடவும் செய்தாள். பல பிராமணர்களின் பூஜை அறையை அந்த படம் அலங்கரித்தது என்றார். பின்னர் அந்த பத்திரிகையாளரை பூஜை அறைக்கு அழைத்து சென்று அங்கிருந்த ராஜம் தீட்டிய இரு சித்திரங்களை லலிதா வெங்கடராமன் காட்டினார். அவற்றில் ஒன்று மதுரை மீனாட்சி அம்மனுடையது, மற்றொன்று பரம பக்தரான தியாகராஜ சுவாமிகளுடையது. இதுபோல் ராஜம் ஏற்கனவே ஸ்கந்தராசிரமத்தில் மயில் மீது பகவான் அமர்ந்திருப்பது போல் வரைந்துள்ளார். இவ்வாறு லலிதா வெங்கடராமன் கூறியுள்ளார். அடுத்த பதிவில் பரம பக்தரான மணவாசி ராமசுவாமி ஐயர் எப்பொழுது முக்தியடைந்தார் என்பதை பற்றி கேட்கலாம். அதுவரை திருச்சிற்றம்பலம்.